பெரியம்மா விட்ட நாங்கள் போவோம். வீடியோ பார்க்குறத பார்க்காம விட்டதால வந்துட்டு அம்மாக்குமே இப்போ தொண்டையெல்லாம் பரண்டு போட்டுது. கலர் இப்போ நீல கலர் கான் வெள்ளை தான் வேணும்.
நான் ரெடி. எது கொண்டு வரும் கொண்டு போகணும்.
அதை அப்படி இல்லை.
மீன் வச்சா தான் மீன் சோறு, வெள்ளையரிசி சோறு, சிக்கன் கறி, மற்ற வந்து இதை அடியில் எல்லாம் வந்து ஜெல்லி எல்லாம் வந்துட்டு ஓடி திரியுது. நம்ம ஆமா தலைமுடியை பாருங்க.
நான் என்ன செய்யறேன்?
அவன் ஏன் அவன் அப்படி கிடையாது தலைமுடி. அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
நான்
ஆமாம்மா,
ஓகே, இன்று தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வழமை போல் வந்துட்டு எங்களுடைய வீட்டு முத்தத்தில் வந்து நிற்கிறவங்க.
முத்தத்தில்
உண்மைக்கு வந்துட்டு ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு அம்மம்மா வந்துட்டு இதில் நிற்கிறாக்கான காரணம் என்னம்மா? ஆ ஆ இன்றைய தினம் வந்துட்டு அச்சு வெளியே போகிறோம்.
அஜய் போகிறேன்.
அதாவது வந்துட்டு நாளைக்கு வந்து அம்மம்மாவுக்கு கிளினிக். அப்போ நாங்கள் முதல் நாள் போய் தான் வந்துட்டு நிற்கிறாங்க. என்னன்னு சொன்னால் அத்தைக்கு ரெண்டு பொடியல் இருக்குது தானே, அவங்களுக்கு அம்மம்மாண்டா சரியான விருப்பம் என்ன. அப்போ அம்மா மாமே வந்து சரியான விருப்பம்ன்றதால வந்து நாங்கள் இதில் ரெண்டு காய்ச்சி கொண்டு நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் அச்சு வெளியே போகிறோம், நாளை கிளினிக்காண்டி.
ம்
அப்போ அத்தை என்ன சொன்னவாண்டா, நீ வந்து சாப்பிடாவா, நான் அங்கே வந்து சமைச்சு தரணுண்டு.
அப்போ அங்கே போய் சாப்பிடு.
சரியோ?
ம்
அதோட என்ன சொன்னோன்னா, சமைச்சு சாப்பிட்ற தரேன்னு ஒன்று சொன்னாலாம் தனக்கு கொண்டு செய்யணுமா என்னன்னு கேட்டேன். அந்த பூனைக்குட்டியை பிடிச்சிட்டு வாவா.
பிடிச்சி வா.
ஓ, இங்கே பண்டி குட்டிக்கும் பூனைக்குட்டின்னா சரியா பிடிக்கும், அங்கே இருக்குது உண்டு. அப்போ அதுக்கும் பிடிக்கும், அத்தையாருக்கும் பிடிக்கும் பூனைனா என்ன. அப்போ நாங்கள் அந்த பூனை ஒன்றை வந்து பிடிச்சிட்டு போக போகிறோமே நம்ம.
பொட்டிக்க வச்சுட்டு
ஓ, பட்டிக்கு வச்சுன்னு போக போகிறோம். அதை தான் நீங்களுமே பார்க்க போகிறீங்க. இன்றைய தினம் நாளைக்கு வந்துட்டு அம்மா கிளினிக்கில் என்ன சொல்லும் போது என்ன இப்போ வருத்தங்கள் என்ன மாதிரி இப்போ கண்ணுக்கு அது மாதிரி தண்ணிகள் உருளுற மாதிரி தான் கிடக்கு. ஓ, இப்பயுமோ என்னென்ன சொல்கிறது, அலை
சேர்ந்து வந்துட்டு ம்
அப்போ நான்
மடிக்குது.
அது பசா
நினைக்கிறேன் கிடங்கு
ஆ
அது பசாடா.
ஏணி.
பசங்க மலை மடிக்குதாமனே.
ம் காது தானே பின்ன தண்ணி அலையடிக்கும்.
அலை மடிக்கிறதுக்கு அப்புறம் சொல்ல தேவையில்லை என்ன. அப்போ நாங்கள் குளிக்க தான் கிடக்கு மறக்கி கண்ணுக்குள்ள. சரி, இப்போ பெரியம்மா விட்டாம வந்துட்டு பூனைக்குட்டியுமே நிற்கிது. உண்மைக்குமே வந்துட்டு இப்போ போகிற வீடியோ எல்லாமே நிறைய பேர் வந்துட்டு பார்க்குறீங்க. எல்லாம் உண்மைக்குமே பார்த்து ஒரு சப்போர்ட் தந்தீங்கன்னா எங்களுக்குமே வந்து சந்தோஷமா இருக்கும். உண்மைக்கு வந்து என்னவா இருந்தாலும் ஒரு எங்கள் வீடியோ வந்துட்டு மிஸ் பண்ணா பாருங்க.
ம்
உண்மைக்குமே நீங்கள் வீடியோ பார்க்குறத பார்க்காம விட்டதால வந்துட்டு அம்மாவுக்குமே இப்போ தொண்டையெல்லாம் பரண்டு போட்டுது, காய்ச்சி காய்ச்சி. இப்போ சளி அடைக்குதுன்னு சொல்கிறா, நெக்க நெக்க கவலையாக கிடக்காம எப்பம்மா.
ஆ
இப்போ என்ன செய்கிற நாங்கள் என்ன?
நான் மருந்துக்கு நான் மருந்து அப்புறம் மருந்துக்கு போவோம்.
ஓ, மருந்துக்கு விடணும். இப்போ உண்மைக்குமே வந்துட்டு நாங்கள் நீக்கி ரெண்டு வரையில நாளைக்கு காலமாக வந்துட்டு நாங்கள் வந்துடுவோம் கிளினிக் போயிட்டு. வேணும் அம்மா தனியாக அம்மாவுக்குமே வந்து சரியான முறைக்குமே உடம்பு நிலையில் வந்து சரியில்லை. அப்போ அம்மா வந்துட்டு எத்தனை நாள் நான் போய் நிற்க விடுவா அம்மா, நான் கொஞ்சம் உடம்பு இப்போ கொஞ்சம் சரியில்லை நம்ம. இப்போ அம்மா பார்க்கக்கே தெரியும், ஒரு காஞ்ச ஒரு காஞ்ச ஒரு ஆள் மாதிரி தான் இருக்குமே என்ன, காய்ச்சல்கார ஆள் மாதிரி.
ம்
காய்ச்சலையம்மா அப்படி ஒன்றும் இல்லைன்னு இல்லையே. இப்போ கதைக்க மாட்டேங்கிறேன். நீங்கள் இப்போ போகிறக்கான காரணத்தை சொல்லுங்க உனக்கு அங்கே பார்த்து.
அம்மா என்ன கிளினிக் போகிறான்?
நான் நம்ம போகிற கிளினிக்கு தான் நாளைக்கு போகிறேன்னு இந்த கூட்டிக் கொண்டு போகிறேன்.
ஆ, அதைத்தான் நான் சொல்ல சொல்லி கேட்கணும், சொல்லலாம் தானே.
ஆ அதான் சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறேன்.
ஆ, இப்போ நாங்கள் பூனையை பிடிச்சங்க கொண்டு போகிறது.
உன்னை பிடிச்சி கொண்டு வா நீ.
இப்போ நீங்கள் என்ன சொல்ல போறீங்கண்டா, நீங்கள் பின்னால் வச்சு கொண்டு இருப்பீங்க பைக்கில், சரியோ?
ம் போட்டு அங்கே கொண்டு அந்த அந்த தலைவை தள்ளி விட்டு
பைக்கில் நீங்கள் மடியில் வச்சு தடவி கொண்டு இல்லையேண்ணே, பூனை வச்சுட்டு தலையில தடவி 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 காது கிட்ட தடவை தடவை நித்திர ஒன்று சரியோ. நீங்க வச்சு கொண்டுருங்க. இப்ப அம்மா தான் பிடிக்க போறா பூனை.
ஆ நான் தான் பிடிக்க போறேன் பூனை.
நான்
ஏனம்மா?
ஆ
தரமாட்டேன் பூனை பையன்
சரி ஓகே. இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்க. இன்றைக்கு வந்து நல்ல ஒரு வீடியோ வந்துட்டு இருக்கு. மற்ற டைம் பார்த்தா தெரியும், அங்கால பப்பாசி மரங்கள்ல இருந்து மரங்கள்ல நிற்கிது, அங்கேயுமே மாஞ்சி நாங்கள் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும் இல்லை என்று சொல்லிக்கொண்டு இப்போ நாங்கள் கணக்கு காய்ச்சி கொள்ளாமல் பீச்சுக்கெல்லாம் முண்டைக்கு அம்மா ஜீன்ஸு டீஷர்ட்டும் அங்கே போடணும் அந்த.
அம்மாவை அங்கே கூட்டிட்டு பீச்சுக்கு.
ஓ ஓ
ஓ சரி, இப்போ நாங்கள் பீச்சுக்கு மேலாமல் போகலாம். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. மற்ற அத்தை சமைச்ச சாப்பாடு வந்துட்டு நல்லா இருக்கும். அதை விட அம்மா சமைச்சதுக்காண்டி இல்லை, நல்லா இருக்கும். என்னம்மா?
யார் சமைச்சாலும் சாப்பாடு நல்லா இருந்து சாப்பிட்டா சரி.
சரி ஓகே. இப்போ தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் பூனையை பெரியமான பிடிச்சி கொண்டு அப்படியே நாங்கள் வந்து போகலாம். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க.
ரெண்டு பூனையும் கொண்டு வருவோம்.
ஆ உண்டு. ஏன் இது கறி காய்ச்சிறாங்க பூனை விசரில் காய்க்கிற நீங்கள் ரெண்டு பூனையும் கொண்டு வர்றீங்க. சரி ஓகே, தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுக்குமே ஏதோ ஒரு வகையில் பிரியோசமாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு இப்போ நாங்கள் பெரிய மாட்டை போய் பூனையை பிடிக்கலாம் வாங்கோ. சரி ஆமாம், இப்போ நாங்கள் பூனை பிடிக்க போகிறோம். என்ன
நான் பூனை பிடிக்கும்
பெரிய மாட்டேன் அம்மா வந்துட்டு வெளுக்கிடம் இல்லை வீடியோன்னு சொல்லி உண்மைக்குமே நின்ற இடத்துல அப்படி எடுத்து நிற்கிறோமே. என்ன பெரியம்மா அடிக்கிறா ஒரு யானை பூனை களவா பிடிக்குமே, கள களவா பிடிக்குமே.
போனாலும்
எத்தனை பூனை வந்துட்டு எங்க இருக்கிறேன்.
ஆனங்களை கண்டுட்டு ஓடி
பெரியம்மா விட்ட நாங்கள் போவோம். பெரியம்மா பெரியம்மா இதால வாங்கம்மா. பூனை குட்டியை பாருங்க, இதுக்கு நிற்கிறேன் நெஞ்சு வாங்க. இதால பெரியம்மா வாங்க.
ஜெனிக்குது
நிக்குதே வாங்க. ஒன்று இருக்கா பூனை பிடிச்சி தாங்க ஒன்று. எவ்வளோங்கோ இங்க வாங்க இருக்கா?
ரெண்டு மோடா
இல்லை உண்டு
அந்த சிவப்பை பிடி.
ஒன்று மூவாண்ட போதும்
பெரியம்மா. சரி அம்மா பிடிங்க அம்மா பூனையை புடி. பிராண்டா தானே அதை உண்டு. வடிவான கண்ணு கலர் இப்போ நீல கலர் கண் வெள்ளை தான் வேணும்.
அதை பிடியடா, அதை பிடியடா.
வெள்ளையே பிடிங்க அம்மா,
ரெண்டாயிரம்
அட இதுதானே என்ன வேணும் வெள்ளை உங்க
வெள்ளையே பிடிக்கணே பிடிக்கணே வெள்ளையே.
இதுதான் நல்லா,
ஆ இல்லை எங்க வெள்ளாம் வேணும்.
அதுதான் நானும் சொன்னேன். நான் சிவப்பு தானே நல்லது பிடிக்கும்.
இதுதான் நல்லா. ஐயோ
கடிக்கா கடிக்கா கடிக்கா.
ரெண்டு அடி எது கொண்டு எது கொண்டு வேணும்.
அதை பிடிக்கண்ட. ஆ இதுதாண்ட வடிவு.
இந்த நான் பிடிக்க போறோம்.
இல்ல இல்ல இதான் பாடி.
இதுதான் அண்ணாத்துக்கு பிடிச்சா போறப்ப அந்த உஜவாக்கி தான் நல்லா.
அண்ணே தோல்ல வையனே விடணே கீழே.
ஐயோ அம்மா நான் பிடிச்ச சட்டி வச்சு
அண்ணே பிடிக்கணே தேங்க விடு தேங்க.
என்னத்துக்கு பிடிக்கும் வச்சு.
இங்க வாங்க.
அதான்
கருவனோடா
அது ஓடுற ஓட்டதை பாருங்க கொஞ்சம் என்னன்னு தெரியும் எனக்கு பாருங்க. ஆ இல்லை இது நல்லா கிடக்கானே.
ஆ அதான் நல்லது. அதான் நல்லது.
அது மீன் சாப்பிட போட்டு வேணும். மீன் மீனண்டா பிடிக்கும் அதுக்கு.
என்னதுக்கு வச்சு கொண்டு போகிறேன் முதல்ல?
என்னடி காட்டும் போறேன்?
என்ன வைக்கிறது? பெட்டி ஒன்று கொண்டு வச்சு ம் எடுத்துட்டாங்க போய்.
எடுத்து
இப்போ பூனை வேண்டாங்க ரெடியே.
ஆ வந்து
பெரியம்மா மூவாயிரம் சொல்றா, நீங்க குறைச்சி கேளுங்க. ஆ பெரியம்மா எவ்வளோ குறைப்பீங்க?
ம்
ரெண்டு தான் நல்லா இருக்கும். ஆட்டையும் பூனை உங்களோட சொந்த பூனையே பிறப்பு சர்டிபிகேட் எல்லாம் இருக்க.
பையன் வாங்கி அங்க அந்த புனையை கொண்டு இது அந்த வடி
இங்க இது நல்ல வடிவான பூனை ஓடு.
கொஞ்சம் உயர அது வடிவு கலந்த பால்
ஆ தாங்க பெரியம்மா, பிடிச்சின்னு வாங்க.
இந்த புனையோட இந்த
ஆமா அது வேண்டாம் ஆமாம்.
கோழி முட்டை வச்சு போட்டு
ஓடி வாங்க ஓடி வாங்க. சரி என்ன சாப்பாடு வைக்கணும்னு சொல்லல?
மீன் வச்சா மீன்
ஆ சரி
என்னடி பார்க்கிறாய்?
காசை கொடுத்துட்டு வாங்க.
என்னடி பார்க்கிறாய்?
ஆ அந்த அந்த பூனையை பிடிச்சிட்டு போதா?
என்னடி பார்க்கிறாய்?
ஐயோ வேண்டாம், வாங்க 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 போ
ஆ
வாங்க வாங்க. பூனை பிடிச்சாச்சு என்ன? இங்க பூனை வந்துட்டு பேக்கு பிடிச்சி வச்சாச்சு. தண்ணி குடிச்சு
இந்தானே இந்தானே அடே தண்ணி வேண்டாம் உனக்கு. அம்மா அந்த அம்மா அந்த கறி கொடுத்து அந்த துணியை கொண்டு வா.
அழுகுதானே பாவம். சரி எல்லாம் கொண்டு வாம்மா. உடுப்பா கிடக்கும் கையில். ஹெல்மெட் அம்மம்மா கவத்துல ஹெல்மெட் பண்ணுங்க, சின்ன ஹெல்மெட்டு.
ஓ ஆ இது இந்த இது
ஓகே நாங்களே இப்போ அங்கே போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி. என்ன என்ன சாப்பிட போறீங்களோ? அப்போ சாப்பாடு வெத்தலையோ போடுங்க அடுத்து. பிடியம்மா வாரம் அம்மா கொஞ்சம் இருந்தும்மா பூனையை பிடிச்சி கொஞ்சனே அம்மானே. உங்களுக்கு பிடிக்காது பூனை? இல்லை பிடிக்காது, அழுகுது பயமாக கிடக்கு.
வா அதையும் கொண்டு வருக்கல
கொண்டு கொண்டு போகணும் அடிப்பு நம்ம கொண்டு போய் எல்லாத்தையும்.
ரெண்டையும் கொண்டு அது ரெண்டும் தான் ஜோடியானது.
ஆமாம்மா வெத்தில அம்மா வெத்திலே கொண்டு வாங்க. அதில் பார்ப்போம் ஸ்ட்ரைக் விழுந்துடும். உடுப்பு பேக்கெல்லாம் கட்டி வச்சாச்சு அம்மா. நாங்கள் அங்கே போயிட்டு பார்ப்போமே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்துட்டு அத்தை விட்ட வந்து வந்தாச்சு. இது அம்மம்மா வந்து கூட்டின்னு வந்தாச்சு. என்ன அம்மா? ஆமாம் என்ன சந்தனம் நம்ம அடிச்சுக்கிறாங்க.
அந்த கோயிலில் வர
ஆ சரி, உண்மைக்கு வந்துட்டு நாங்கள் இப்போ தான் வந்து வந்த நாங்கள் பூனையுமே வந்துட்டு கொண்டு கொடுத்தாச்சு என்ன அத்தியாங்களுக்கு.
ம்.
அத்தியாக நீலக்கண் பூனை கொடுத்தா. இங்கே வந்து பத்து பூனை நிற்குது ஏற்கனவே. என்னோட இதோட வந்து பதினோரு பூனை என்ன புடிங்க பாப்போம்.
விற்பனை
பூனை விற்பனைக்கு இருக்கு, வேணும் பண்ண தொடரும். பெரியம்மா வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு ரூபா எங்களுக்கு தந்தவா. நாங்கள் இப்போ வந்து இங்கே மூவாயிரத்தி அஞ்சு ரூபா கொடுக்கலாம், ஒரு ஆயிரம் ரூபா காசு வச்சு என்ன. சரி, இப்போ வந்த நாங்களுமே வந்து அத்தை சொன்ன சமைச்சாச்சுன்னு சொல்லி சாப்பாட்டை பாருங்க. இதுதான் வந்து எங்களுக்காண்டி அதை செஞ்சிருக்கா சாப்பாடு. கொஞ்சம் காட்டையாக்கா இங்கே வாங்க. இதில் வந்துட்டு வெள்ளையரிசி சோறு, சிக்கன் கறி, மற்ற வந்து இது என்னடா
வர
என்ன வர லீக்ஸ் வர, மற்ற பருப்பு, இங்கே வந்து தக்காளி
குறும்பு காட்டி கிடக்கு.
கம்பல்.
சம்பல், மற்ற இங்கே முட்டை. முட்டை தான் உண்மைக்குமே என்ன ஒரு வடிவாக இருக்குன்னு பாருங்க. ஜெல்லி மாதிரி நல்ல ஒரு வடிவாக கிடக்கு. வேற அம்மம்மான சாப்பாடு கருவாட்டு கறி, மற்ற பருப்பு. அம்மம்மா ரச்சி சாப்பிட மாட்டா. எங்களை பார்த்தா தெரியும். வெயிலுக்கால வந்தாங்கன்னு சொல்லி பால் எல்லாம் விட்டு நல்ல ஒரு சர்பத் வந்து அடிச்சு கிடக்கு. அடியில எல்லாம் வந்து ஜெல்லி எல்லாம் வந்துட்டு ஓடி திரியுது. என்ன அம்மம்மா அம்மம்மா வந்துட்டு சர்பத் குடிக்க மாட்டான்னு கூழ் தண்ணி வந்துட்டு எடுத்து வச்சு கிடக்குது. இப்போ நாங்கள் சாப்பிட போறோம் என்ன எடுங்க அம்மா சாப்பாடு கையில.
ஆ.
அம்மாண்டைக்கு என்ன உதவியா விழுக்கிட்ட நேரத்துல இருந்து சிரிச்சு கொண்டே இருக்கேன் இங்க வர்றக்காண்டி.
ம்.
ஏனே
வாழ புருவம் தான்.
அதான் அம்மா சொல்லுவா, அங்க போனா என்னன்னு தெரியும் ஒரு புடுவோம் ஆளுக்கு.
ம்.
ஏன் இப்ப முட்டை இப்படி வடிவா கிடக்கு? ஆ
உன்ன மாதிரி கிடக்கு.
ம்.
அம்மம்மா முகம் மாதிரி கிடக்கு. எனக்கு சாப்பிடுவோமே. உங்களுக்கு திட்ட சோறு அம்மம்மா வந்து வெள்ளை சாப்பிடக்கூடாண்டு அம்மம்மாவுக்கு புரியும்பா தூட்ட சிங்க ஆச்சு கிடக்க.
ம். ஏய் வாங்கல.
ஆமா ஒரு ஒரு ராட்சி ஊக்கோழிக்கு ஓமா மதி கூட
ம் சரி,
இல்லை.
ஊருக்கு ஒரு களவு தானே இருக்கும்.
இது வளர்க்கலாமே கோழி.
நல்லாக்கா இந்த லீக் சம்பளம் செஞ்ச நீங்க அப்படி
சொல்லக்கூடாது. நீங்க வீடியோ போட்டுருக்க சரி.
பார்த்தீங்களா?
போட்டியே கடையே போட்டியே.
ம் ஆ இந்த முட்டையை தான் நாங்கள் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். நானே கட்டச்சாதி கோழி இந்த முட்டை.
அது தெரியும்.
கட்டையா கிடக்கு.
ம் பெரிய படுக்கத்தால வந்து எங்களை வீடியோ நிற்கிறாங்க சாப்பிடாம. உண்மைக்குமே நல்லா இருக்கு. அந்த கத்தால கூட நிறுத்துங்க கூடாது, சுத்தமாக வடிவா இருக்கு. ஆமாம், எப்படி கருவாட்டு கறி? ஆ
நல்ல அதான் கருவாட்டை கறிக்கண்டா விருப்பம்.
எனக்கு மக அம்மம்மா கருவாட்டு கறி செஞ்சிருந்தோம். அம்மா கடைக்கு போன டைம்ல மழை நேரம் கருவாடு கடையும் காய்ச்சி ரொட்டியும் சுற்றி தந்தோம். ரொட்டி வந்துட்டு பூவர் சமையல் தப்பி தப்பி செஞ்சோம். அது பூவர் சமையல மனம் சரியா தெரியும். ஒரு செஞ்சுட்டு கத்து எனக்கு அந்த கருவாடு கறி செஞ்சோம், மிக நல்லா இருந்தது சாப்பிட. ஆனால் ஒரு பிரச்சனை தான், நான் மனம் கொண்டு வந்துட்டேனே அந்த பூவர் சமையல எனக்கு அமர்த்தி அமர்த்தி நேத்தால் அமர்த்தி அமர்த்தி ஒரு மொச்சை.
ம். என்ன காட்டன்
ம் இப்போ காசு தான் நான். அப்போ நாளைக்கு அம்மா கிளினிக் போட்டு பின்னே போடக்கூடாதுன்னா நிற்கிறோம்.
இல்லை, வெள்ளிக்கிழமை பொங்கல்
ஆ
என்ன உங்கள்
கோயிலுக்கு கோயிலுக்கு பொங்கல் வடை மோதகம் எல்லாம் சுட்டு அந்த ரோடு கடை கடற்கரை
எங்க நீங்களோ
ஃபேமிலியாக அந்த
அப்போ நான் போகிறேன் சாப்பிட்டு போலேக்கு.
சரி ஊசி தான் முண்டி போட்ட ஊசியா உடம்பெல்லாம் நீங்கி போச்சு.
ஓடியோ ஓடியோ. ம் ம் நல்லா இப்போ நான் சர்பத்தை கொஞ்சம் குடிக்கிறோமா? சர்பத்தை தனிகள் இந்த கரண்டியுமே கலக்கி குடிக்கிற மாதிரி இப்போ வேண்டாம். சரி ஓகே. இப்போ நாங்கள் எந்த நேரம் சாப்பிடக்க பார்க்குறாங்களுக்கும் இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை சில பேர் வந்துட்டு மற்றவங்க சமைக்க மாட்டினோம், மரக்கறிகள் சாப்பிடுவினோம்.
எல்லாரும் சொல்றாண்டுட்டே நான் வெள்ளி
இல்லை சில பேர் சாப்பிட மாட்டோம் இல்லை, அவையில நாங்கள் பார்க்க வைக்க கூடாதோ.
ஞாயிறு நாங்கள் ஞாயிறு வெள்ளிக்கிழமை தான் சாப்பிடுவோம்.
ம் அம்மா வியாழன் சாப்பிடுறது.
ஆ யா
ம் அப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போமே.
ம்
ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு அம்மம்மாவும் சாப்பிட்டு இருக்கா. இந்த அம்மம்மா தலை முடிக்கு தானுங்க உண்மைக்குமா காசு கொடுக்கணும். இந்த பாருங்க மொழியின வழியாக தலை வந்து கட்டையில் மிக்சர் பாக்கெட்டோட இப்போ இருக்கிறீங்களே நம்மம்மா.
ஓ
ஆமாம்மா, உங்களுக்கு இந்த பூனை நாய் பிடிக்காதோ?
பூனைனா பிடிக்கும். என்னோட இருந்து வளர்ந்த பூனையாண்டா எனக்கு பிடிக்கும்.
ஆ உங்களோட இருந்து வளர்றாங்க, நீங்கள் பூனை வளர்க்க மாட்டீங்களா மேன்?
அது ரெண்டு பூனை நான் பிடிக்கும். அவங்களோட எத்தனை பூனை வருது.
ஆ உண்மைக்கு வந்துட்டு ஆ பூனை முதல்ல அங்கே வீட்டு நான் நாயன் வளர்த்துனீங்கல்ல, முத்து நாயண்டு எங்கே வந்தனே?
அப்ப ஆ ஓ காணும் தோண்டி போச்சு.
இல்லை, நான் பாம்பு ஓத்தி உசாக்காவட்ட சுற்றி கிடந்துச்சு.
ஓ ஓ ஓ காணும்.
அந்த நாய் தான் உங்களுக்கு அது ஒரு நாய் வளர்த்தாங்க.
ம் ம் ஓ மெத்து விட்டேன்னா.
அதோட வந்துட்டு அதோட வந்து எங்களுக்கு அந்த நாய் வளர்க்குறண்டாலே மிகவும் வெறுத்தது.
ம்
என்னென்னா ஒருக்கா நாங்கள் வளர்த்து ஒரு நாய் உண்டு, நாய் பாம்பு அதை கொத்தி தான் வந்து செத்தது. அதுல இருந்து எங்களுக்கு நாய் என்றாலே வந்து பிடிக்காது. என்ன ஓ நாலஞ்சு கோழி
நாலு அஞ்சு கோழி பா பாம்பு வட்டினால நாலு அஞ்சு கோழிங்க.
வெட்டையில கொத்தினது.
அதுதான் எங்களை கட்டுத்தான்.
அதை கடிச்சு உண்மைக்கு வந்து அப்படி
அதோட போன பாம்பு தான் இது வரைக்கும் இல்லை.
இது கூட்டுக்கு வந்த ஒருக்கா கூட்டுக்கே வச்சு அஞ்சாறு கோழியை சாக்கொண்டு விட்டு கூட்டுக்கே கிடந்தது. அப்ப நாங்கள் ஒருக்கா போவோம், கூட்டுக்கு அப்படியே எல்லாம் கிடக்கணும் கோழி இந்த க கழுத்தை விழுங்கி கொண்டு.
ஆட்டோ தூக்கி தூக்கி கொண்டா ஆட்டோ உண்டு.
ஓ உண்மைக்கு வந்து ஆமாம்மா தலைமுடியை பாருங்க கொஞ்சம்.
நான் என்ன செய்யறேன்?
அவன் ஏன் அவன் அப்படி கிடையாது தலைமுடி? நான் சொன்னா உங்களுக்கு டை ஒன்று அடிச்சு விட்டீங்கன்னா நல்லா இருக்குமான்னு தெரியுமோ?
முன்னாடி
உண்மைக்குமே கருத்து டை அடிச்சு விட்டா நல்லா இருக்குமே இல்லை? உண்மை சும்மையா சொல்லுங்க.
எங்களுக்கு எங்களுக்கு வேண்டாம் முன்னாடி.
ஆ
காடு வா ஊரு போகணும்.
ஆ
காடு வா வீடு போ அப்படி என்ன அர்த்தம்?
அதுதான்.
என்ன அது அர்த்தம்? ஆ
என்னென்ன எங்கட வாழ்க்கை சரின்னா என்னப்ப அதான் சொல்ற, காடு வாண்டது வீடு போண்டது.
என்ன உங்களோட வாழ்க்கை சரி? இந்த வயசுல தான் என்ன எங்க துள்ளி தெரியும் நம்ம எல்லாரும்.
ம்
நீங்க இப்ப வாழ்க்கை சரியான்னு சொல்றீங்க. உண்மைக்கு வந்துட்டு பார்த்துருப்பீங்க நார்மலாக வந்து ரத்த வடிலாம் வந்து நார்மலாக சாப்பிட்டு நாங்கள் உண்மைக்கு நல்ல ஒரு ரச்சி, அதாவது ஊர்கோழி ரச்சியில வந்து ரத்த கரையும் காய்ச்சி அந்த மாதிரி இப்போ அம்மம்மா வந்து களைச்சிட்டு ஆண்டோன்னே இங்கே பாருங்க மிக்சருமே வந்துட்டு வாங்கி கொடுத்து கூடாது அம்மம்மாவுக்கு. இப்போ நாங்கள் ஒரு இடத்துக்கு போக போகிறோம் சரியோ, அதான் பூட்டிட்டு இருக்கணும் சரி, ஒரு இடம் போகாம கவனம் புற கடத்தி கொண்டு போனாலும் மாதிரி சரியே.
இடிச்சுட்டு இடிச்சு ஆ
சரி ஓகே, இப்போ நாங்களுமே வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ளும். அந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்துட்டு இன்றைய நாள் எங்கள் அத்தை வீட்டோடைய வந்துட்டு போயிட்டு நார்மலாக வந்து இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து நான் முடிச்சுக்கொள்ளுவோம். சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண கொடுச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். உண்மைக்கு வந்துட்டு நாங்கள் இன்றைக்கு சாப்பாடுலேருந்து எல்லாமே நல்லா இருக்குது. முடிச்சு கொள்வோம். மற்ற பெரியம்மாவே வந்து காசுக்கு பூனை வந்தேன்னு சொன்னாங்க. அது சும்மா என்ன பெம்பளுக்கு சொன்னது என்னென்ன?
சும்மா.
ஓ நாங்கள் சும்மா தான் வந்து பிடிச்சிட்டு வந்தோம். ஓகே, நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். பாய்.